இந்த கிளைமேட்டுக்கு காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் இழுத்து மூடிட்டு தூங்கிட்டு இருந்தோம். செல்வாலாம் எந்திரிக்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வெளியில் பயங்கரமாக கூதடிக்குது. அத்தை வந்து ஒரு சின்ன குளமா போடுன்னு சொன்னாங்களா, அதனால் வாத்து குளம் தான் போட்டேன். நைட்டு ஃபுல்லாக இருமிட்டே இருந்தான் அப்படின்னா அத்தை காலையில் அவனுக்கு கஷாயம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் என்ன ஸ்பெஷல்னா என் சின்ன மாமியாவோட முக்லி தான். அப்படியே சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஊரை பார்த்து கிளம்ப வேண்டியது தான். நல்லா லீவ்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஸ்கூல் போகிறதுக்கு என் நாத்தனா ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தா. அத்தை ஊருக்கு கொண்டு போய் எனக்கு ஒரு பை, நாத்தனாவுக்கு ஒரு பை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாரும் மொத்தமாக கிளம்பிடாது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு ஆளாக போங்கன்னு சொன்னாங்களா, அதனால் ஒரு ஒரு ஆளாக கிளம்பி வந்துட்டு இருந்தோம். அப்படியே நேராக நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் செல்ல பிள்ளை எல்லாமே பார்த்துட்டு இன்றைக்கி நைட் நம்ம சென்னை கிளம்புறோமா, அதனால் அம்மா எனக்கு தோட்டத்துலேருந்து காய்கள் எல்லாமே பறித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. காலையில் தண்ணி வந்திருந்ததா, தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அம்மாவெல்லாம் தூக்க முடியாது, அதனால் நானும் செல்வா மட்டும் தூக்கி வச்சுட்டு அம்மாவுக்கு அப்படியே பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் எப்படா வருவோம் அப்படின்னு பட்டு பைப்பில் ரோட்டை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தா. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் பாண்டீஸ்வரி வெங்கடேஷ் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.